ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாரையும் Rainbow Kitchen னுக்கு வரவேற்கிறேன். வாங்க, இன்றைக்கி இந்த வீடியோவில் நார்மலாக நம்ம வீட்டில் இருக்கிற இந்த குக்கர், ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணுற இந்த மாதிரியான குக்கர் இருக்கு இல்லையா, இந்த குக்கர்லேயே எப்படி சாதம் ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம், மொத்தத்தில் ஒரு ஏழு நிமிஷத்தில் எப்படி சாதம் நல்லா பூ போல் வடிக்கலாம். அதாவது வடித்த சாதம், குக்கர் சாதம் பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து கட்டி கட்டியாக அப்படியே உங்களுக்கு அப்படி கரண்டி வச்சு எடுத்திங்கன்னா ஒரு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் கஞ்சியை வடித்து எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த உலக்கில் ஒரு உலக்கு எடுத்து நான் இன்றைக்கி சாதம் வடிக்க போகிறேன். அதனால இந்த மூணு லிட்டர் குக்கர் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு வேளை அரிசி அதிகமாக போடுவீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட நார்மலாக பெரிய சைஸ் குக்கர் இருக்கும் இல்லையா, அஞ்சு லிட்டர் குக்கர் எல்லா வீட்லேயும் இருக்கும். அந்த குக்கர் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு நானூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு நீங்கள் ரைஸ் வந்து ஒரே நேரத்தில் வடிக்கிறதுக்கு உங்களுக்கு இது வந்து கரெக்டாக இருக்கும். சில்வர் குக்கர் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் அலுமினியம் குக்கர் வச்சுருந்தா அதுலேயும் இதே மெத்தடில் நீங்கள் ரைஸ் வந்து வடிச்சுக்கலாம். சாதம் வடித்து பயன்படுத்துறது தான் நல்லதுன்னு இப்போ நம்ம எல்லாருமே வடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கோம். குக்கர் சாதத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அவாய்ட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு டைம் அதிகமாக எடுக்காமல் சீக்கிரமாக அதே சமயம் நல்லா சாஃப்டாக எப்படி பூ போல் சாதம் வடிக்கலாம், அதுவும் குக்கரில் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் இன்றைக்கி போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், நம்ம அரிசி எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு அரிசி நான் இதில் எடுத்திருக்கேன். இது வந்து இரநூறு கிராம். இதை வந்து நம்ம ஊற வைக்கலாம் அவசியம் கிடையாது. இந்த மெத்தடில் நீங்கள் வடிக்கிறதுக்கு டக்குன்னு நினச்ச உடனே நீங்கள் சாதத்தை வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம், அவ்வளோதான். நமக்கு கேஸ் செலவும் ரொம்பவே கம்மியாகும். உங்களுடைய ரைஸை பொறுத்து நீங்கள் ஒரு தடவை வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மெத்தடில் வச்சு பார்த்தீங்கன்னா எவ்வளவு நேரம் ஆகுது அந்த அரிசி வேகிறதுக்கு அப்படிங்கிறத நீங்கள் ஒரு தடவை பார்த்துட்டிங்கன்னா அதவே நீங்கள் டெய்லி ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ நான் எடுத்திருந்த அந்த ஒரு கப் ரைஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மூணு லிட்டர் குக்கரில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நம்ம ரைஸுக்கு அளவாக ரெண்டு கப்பு மூணு கப் அப்படிலாம் தண்ணி வச்சிங்கன்னா நமக்கு நார்மலான cooker rice மாதிரி வந்துடும். நம்ம இது வந்து சாதம் வந்து வடித்து அந்த வடித்த கஞ்சியை வடிச்சிட்டு சாதம் வந்து வடித்த சாதமாக எடுத்துக்கிறதுக்கு தண்ணி வந்து நல்லா தாராளமாக வைக்கணும். நம்ம அதிகமாக தண்ணி வச்சு கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் தானே ரைஸ் போடுவோம். அதில் வந்து நம்ம தண்ணி வந்து தாராளமாக வைப்போம் இல்லையா பாத்திரத்தில் வடிக்கும் போது. அதே மாதிரி இதுக்கும் வந்து நல்லா தாராளமாக அந்த குக்கருடைய மேல் பாகம் கொஞ்சம் மட்டும் கேப் விட்டுட்டு முக்கால் பாகத்துக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் அஞ்சு லிட்டர் குக்கர் எடுத்தீங்கன்னா அதில் முக்கால் பாகத்துக்கு சேர்த்துக்கோங்க. மூணு லிட்டர் குக்கர் எடுத்தீங்கன்னா இந்த குக்கரில் பாருங்கள், நான் வந்து முக்கால் பாகம் வரைக்கும் வர அளவுக்கு தண்ணியை வந்து நான் ஃபில் பண்ணிக்கிறேன். இதை வந்து ஊற வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் தண்ணியை சேர்த்துட்டு உடனடியாக நீங்கள் ஸ்டவ்வில் வச்சிடலாம். இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. இதுக்கப்புறமா இதை வந்து நம்ம குக்கரை வந்து மூடி வச்சிடலாம். குக்கர் மூடும் போது நீங்கள் வந்து கேஸ்கெட் போட்டு மூடி வைக்கணும். பாருங்கள், குக்கரோடைய மூடியில் இந்த ரப்பரில் இருக்கும் இல்லையா கேஸ்கெட்டு, அதை போட்டு தான் நம்ம மூடி வைக்கணும். கேஸ்கெட் போடுங்க, ஆனால் அந்த வெயிட்டு விசில் இருக்கு இல்லையா அது போட வேண்டாம்.
பாருங்கள், நான் இப்போ வந்து குக்கரில் கேஸ்கெட் மட்டும் போட்டுக்கிறேன். வெயிட் போடாமல் முதல்ல மூடிட்டு ஸ்டவ்வில் வச்சுட்டு நான் சொல்கிறத பார்த்துக்கோங்க. அந்த டைமில் அந்த ஸ்டேஜில் நீங்கள் வெயிட் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், வெயிட் போடலை. இப்போ இதை வந்து ஸ்டவ்வில் அப்படியே வச்சிடலாம். ஸ்டவ்வில் வச்சு நான் கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு டைம் காமிக்கிறேன், இன்னொரு மொபைலில் உங்களுக்கு டைம் காமிக்கிறேன். கரெக்டாக பன்னெண்டரையாக போகுது, பன்னெண்டரைன்னு வச்சுக்கலாம். கரெக்டாக அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வைக்கணும். ஆரம்பத்தில் இருந்தே மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். பாருங்கள், இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்மில் வச்சிங்கன்னா ரொம்ப டைம் எடுக்கும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நமக்கு ரைஸ் வேகாது. அதனால தான் இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வைக்க சொல்கிறேன். இப்போ பாருங்கள், இது சிம்மில் இருக்குது. அதுவே ஹை ஃப்ளேம்னா இதுதான் ஹை ஃப்ளேமு. ஆனால் இப்படியும் வைக்கக்கூடாது. சிம்லையும் இல்லாமல் இந்த மாதிரி ஹை ஃப்ளேம்லையும் இல்லாமல் மீடியம் ஃப்ளேமில் பாருங்கள், நான் இப்போ வச்சுருக்கேன் இல்லையா, இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் கரெக்டாக அஞ்சு நிமிஷம் வச்சுருட்டு அதுக்கப்புறமா அஞ்சு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா குக்கருக்கு உள்ளே நல்லா ஸ்டீம் வந்து நம்ம வெயிட் போடுவோம் இல்லையா, இந்த ஹோல் இருக்குல்ல குக்கர் மூடியில், இது வழியாக நல்லா நல்லா ப்ரெஷராக நல்லா ஃபுல் ஸ்பீடில் உங்களுக்கு உள்ளே இருந்து அந்த தண்ணி வந்து வர ஆரம்பிக்கும். காற்றோடு சேர்ந்து அந்த தண்ணி வர ஆரம்பிக்கும். அப்போ தான் நம்ம இதில் வந்து வெயிட் போடணும். இப்போ நான் காமிச்சேன் இல்லையா, கரெக்டாக பன்னெண்டரைக்கு நம்ம இதே மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கோம். அஞ்சு நிமிஷம் கழித்து நான் உங்களுக்கு திரும்ப காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம குக்கரை ஸ்டவ்வில் வச்சு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா குக்கரில் வந்து உங்களுக்கு மேலே இந்த மாதிரி பாருங்கள், கிட்டக்க வந்து மேலே நீங்கள் கையை வச்சா ரொம்ப சூடாக தண்ணி தெறிக்கும். அந்த அளவுக்கு வாட்டர் வெளியில் வர ஆரம்பித்த பிறகு நீங்கள் வந்து அந்த விசிலை போட்டுருங்க. விசில் போட்டுட்டு கரெக்டாக ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். அதே மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், ஃப்ளேமை கூட்டவோ குறைக்கவோ வேண்டாம். இப்போ அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம வெயிட் போட்டிருக்கோம். வெயிட் போட்டதுலேருந்து ரெண்டு நிமிஷம் மட்டும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், இப்போ ஒரு நிமிஷம் ஆயிருக்கு. இன்னொரு ஒரு நிமிஷத்துக்கு நம்ம வெயிட் பண்ணலாம். அதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வெயிட் போட்டதுலேருந்து முழுசாக ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி ரெண்டு நிமிஷம் ஆகிறதுக்குள்ளே உங்களுக்கு விசில்லாம் எதுவும் வராது. அப்படி வந்தாலும் நீங்கள் அதை பற்றி ஒரி பண்ணிக்க தேவையில்லை. விசில் வந்தாலும் வரலனாலும் நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுறோம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதை டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே விட்டுடுங்க. உள்ளே வந்து ஹை ஃப்ளே நம்ம வந்து ஹை ப்ரெஷர் இருக்கும் உள்ள குக்கருக்குள்ளே. அந்த ப்ரெஷர்லேயே நமக்கு ரைஸ் வந்து வெந்துடும். இந்த மெத்தடில் நீங்கள் ரைஸ் குக் பண்ணும்போது குக்கர்லேயே நம்ம vaditha sadam ரெடி பண்ணுறது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஈஸியான மெத்தடு, டைம் ரொம்ப சேவ் ஆகும். அதே சமயம் கேஸும் ரொம்பவே சேவ் ஆகும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது ஒரு பதினஞ்சு நிமிஷம் அல்லது இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளேம் எல்லாமே, அதாவது அந்த ஸ்டீம் எல்லாமே நான் உங்களுக்கு குறைஞ்சிரும். ஸ்டீம் எல்லாம் குறைஞ்சிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம ஓப்பன் பண்ணணும். ஒருவேளை ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்துக்கு அப்புறமும் ஸ்டீம் இருந்தது அப்படின்னா நீங்கள் ஒரு ஏதாவது ஒரு ஸ்பூன் இல்லைன்னா ஒரு கரண்டி இல்லைன்னா கத்தி வச்சு அந்த வெயிட்டை லைட்டாக அப்படி மேலே தூக்கி விட்டிங்கனாக்கா உள்ளே வந்து இருக்கிற ஸ்டீமெல்லாம் உங்களுக்கு வெளியில் போயிடும். ஏன்னா ரொம்ப நேரம் ஸ்டீம்லேயே இருந்தாலும் நமக்கு சாதம் ரொம்ப குழைவாயிடும். நீங்கள் ஒரு தடவை வச்சு பார்த்துக்கோங்க. நான் இப்போ கரெக்டாக பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் எக்ஸஸாக இருக்க ஸ்டீம்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த வெயிட்டை எடுத்துட்டு நான் மூடியை வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன்.
இப்போ பாருங்கள், நம்ம வந்து குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா ரைஸ் வந்து நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். மேலே பாருங்கள், அந்த கஞ்சி தண்ணி அப்படியே உங்களுக்கு தெரியும். இதை வந்து நம்ம வடிச்சிடலாம் ஈஸியாக. இப்போ பார்த்தீங்கன்னா சாஃப்டாக நல்லா சூப்பராக குக் ஆயிருச்சு. இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ரைஸ் வச்சு பழகிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நார்மலாக பாத்திரத்தில் வைக்கிற ரைஸ் வந்து உங்களுக்கு அவ்வளோவா ஒரு இதுவாக இருக்காது. ஏன்னா இது வந்து அதை விட ரொம்ப சாஃப்டாக பூ போல் அந்த சாதம் வந்து வெந்துடும். இப்போ இந்த கஞ்சியை வடிக்கிறதுக்கு இந்த மூடியில் நம்ம கேஸ்கெட்டு போட்டிருக்கோம் இல்லையா, அதை எடுத்துருங்க. அதை ரிமூவ் பண்ணிவிட்டு வெறுமனே அந்த கேஸ்கெட் இல்லாமல் இந்த மூடியை வச்சு இந்த குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு மேலே வந்து அந்த வெயிட்டையும் போட்டுடணும். அந்த ஹோலில் வந்து வெயிட் போட்டுட்டு நம்ம அப்படியே கீழே ஒரு பாத்திரம் வச்சு இந்த குக்கரை லைட்டாக சாய்ச்சோன்னா அந்த கே மூடியில் இருக்க கேப் வழி கேஸ்கட்டை எடுத்துட்டதுனால அந்த மூடியில் இருக்க கேப் வழியாக உங்களுக்கு அந்த கஞ்சி தண்ணி வந்து வடிஞ்சிரும். கீழே வந்து அந்த குக்கருக்கு கரெக்டாக இருக்க மாதிரி ஒரு பாத்திரம் மட்டும் வச்சு இந்த தண்ணியை வந்து வடித்து எடுத்துருங்க. இந்த மாதிரி குக்கரில் நீங்கள் அந்த கஞ்சியை வடிக்கிறதும் வந்து பிகினர்ஸ்க்கெலாம் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். சும்மா கையில் காலெல்லாம் கொட்டிக்காமல் ரொம்ப பயம் இல்லாமல் ஈஸியாக வடிக்கலாம். ஏன்னா குக்கர் மூடியை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம வடிக்கிறதுனால அந்த மாதிரி கீழே மேலெல்லாம் சிந்தாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு சாதம் ரெடி ஆயிடுச்சு. அந்த கஞ்சி தண்ணியை நம்ம ரிமூவ் பண்ணிடலாம் இந்த மாதிரி. இப்போ நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் ரைஸ் எப்படி வெந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். ரொம்ப சூப்பராக அதே சமயம் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். நல்லா சுட சுட சாதம் பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல், குக்கர் ரைஸ்னால் முக்கியமாக வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிட்டு நமக்கு அந்த ஸ்பூன் போட்டு எடுத்தாலே ஏதோ கேக்கை கட் பண்ணி எடுக்கிற மாதிரி நமக்கு எடுக்கிற மாதிரி இருக்கும் அந்த கரண்டி வச்சு எடுக்கும் போது. இது பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப குறைவான டைமில் நம்ம டக்குன்னு வச்சு எடுத்துடலாம். நமக்கு கேஸ் நம்ம கேஸில் நம்ம பாத்திரம் வைக்கிறதே வந்து வெறும் ஏழு நிமிஷம் மட்டும்தான். எவ்வளவு ரைஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு டம்ளர் ரைஸ் சின்ன குக்கரில் வச்சாலும் சரி, இல்லை ரெண்டு ரெண்டரை டம்ளர் ரைஸ் வந்து பெரிய குக்கரில் வச்சாலும் சரி, இதே டைமிங்கில் உங்களுக்கு சூப்பராக வெந்து வந்துடும். நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவை இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் நீங்கள் இந்த மெத்தடில் மட்டும்தான் ரைஸ் எப்போவுமே குக் பண்ணுவீங்க. நான் அப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for watching.